முன்னாள் முதலமைச்சர் செல்வி jayalalithaa அவர்கள் அவரை பற்றி அண்ணாமலை அவர்கள் ஒரு ஹிந்துத்துவவாதி அப்படின்னு சொன்னதாக இன்னைக்கு அது ஒரு பெரிய விவாதம் நடந்து கொண்டிருக்கின்றது. அவர்கள் ஒரு தடவை அயோத்தியில ராமருக்கு கோயில் கட்டாம எங்க போய் கட்டுறது, அப்படி அயோத்தியில ராமர் கோயில் கட்ட வேண்டும் என்று குரல் கொடுத்தார்கள். மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வந்தாங்க. ஆன்மீகத்துல ரொம்ப ஈடுபாடா இருந்தாங்க. அதனால இதெல்லாம் இந்துக்களுக்கான சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதுல ரொம்ப ஆழமா இருந்தாங்க. அதனால அண்ணாமலை சொன்னது ஒன்றும் தவறு இல்லை. இந்து முன்னணி அவருடைய கருத்தை ஆதரிக்கின்றது. பிரதமர் ஏதோ தமிழர்கள் திருடன்னு சொன்னதாக ஒரு சொல்றாரு, அது மாதிரி சொன்ன மாதிரி எங்களுக்கு தெரியல. ஆனா முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் ஹிந்துனா திருட அப்படி சொல்லியிருக்கார். எங்கேயா வந்து இந்துனா திருட அப்படின்னு கேட்டா கொரியா மொழியில் இருக்குது அப்படி அவர் சொன்னார். இன்னைக்கு நாடு முழுவதுமே எந்த விநாயகரை செருப்பால் அடித்தார்களோ, இன்னைக்கு போன ஆண்டு கிட்டத்தட்ட 2 லட்சம் விநாயகர் இந்து முன்னணி சார்பில் வச்சாங்க. இது போக இந்து மக்கள்லாம் வச்சிருக்காங்க. எல்லா வீடுகள்லையும் 10 லட்சத்துக்கு மேல எல்லா வீடுகளிலுமே விநாயகர் வைத்து வழிபடக்கூடிய சூழ்நிலை உருவாயிருக்கின்றது. அதுக்காக இன்னைக்கு வந்து விநாயகர் அரங்கம் அப்படின்னு ஈரோடு பகுதியில இந்த விநாயகரெல்லாம் வைத்து வழிபடுவதற்காக கொண்டு செல்வதற்காக இங்கே ஒரு அரங்கம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. ஆன்மீகத்துல இன்னைக்கு ரொம்ப மக்கள் ஈடுபாடா இருக்கிறதோடு இல்லாமல் தேசபக்தியும் தெய்வ பக்தியும் உருவாக்குவதற்காக இந்து முன்னணி இந்த விநாயகர் சதுர்த்தி உருவாக்கி இருக்கின்றது. இன்னைக்கு மக்கள் மத்தியிலே தேசபக்தி அதிகமா உருவாயிருக்கிறது, அதோடு சேர்த்து தெய்வ பக்தியும் அதிகமாயிருக்கிறது. அது இந்த தமிழ்நாட்டினுடைய நாத்திகவாதிகளுக்கு கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதனால் சில பேர் மீது பொய்யான குற்றச்சாட்டை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அதை இந்து முன்னணி வன்மையா கண்டிக்கின்றது. இன்னைக்கு இந்துக்கள் மத்தியில ஒரு பெரிய எழுச்சி உருவாயிருக்கின்றது. சவுக் சங்கர் அவர் என்ன சொன்னாரு அந்த கருத்தை ஆதரிக்கிறதா எதிர்க்காங்கிறத விட அவர் மீது ஒரு பொய்யான வழக்கை பதிவு செய்து உள்ள தாக்கியிருக்காங்க. ஜெயிலுங்கிறது நமக்கு ஒரு பாதுகாப்பான விஷயம், தாக்கியிருக்காங்க. அவருடைய கேஸு ஜாமீனுக்காக விசாரணைக்கு வரும்போது நீதிபதியை மிரட்டி இருக்கின்றார்கள். இந்த வழக்கை நீங்கள் எடுக்கக்கூடாதுன்னு நீதிபதியை மிரட்டியிருக்காங்க. அதை மீறி அந்த நீதிபதி வழக்கை எடுத்து நடத்தியிருக்கின்றார். அதனால் அந்த நீதிபதிக்கு இந்து முன்னணி பாராட்டுகின்றது. மிரட்டல் இருக்கக்கூடியவர்களை இந்து முன்னணி வன்மையாக கண்டிக்கின்றது. சென்னி மலையில கிரிவல பாதையில டாஸ்மார்க் இருக்குது. அங்க இருக்கக்கூடிய தொடர்ந்து பொதுமக்கள், பக்தர்கள், பள்ளிக்கூடம் போகக்கூடிய குழந்தைகளுக்கு இடைஞ்சலா இருக்குன்னு புகார் சொல்றாங்க. அந்த டாஸ்மாக்கை உடனடியாக அகற்ற வேண்டும். இல்லைன்னா இந்து முன்னணி அங்க மிகப்பெரிய போராட்டம் நடத்தும்.
எப்ப நடத்துற மாதிரி பேசுறேன்?
இப்போ இந்த யானைகள் வழித்தடம் அப்படி சொல்லி மருதமலை கோயிலுக்கு போகக்கூடிய இடத்தையும் வெள்ளியங்கிரி மலைக்கு போகக்கூடிய தடங்களையும் வனத்துறை கட்டுப்பாட்டில் கொண்டு வந்திருக்காங்க. இது இந்துக்களுக்கு செய்யக்கூடிய துரோகம், பக்தர்களுக்கு செய்யக்கூடிய துரோகம். அங்க உடனடியாக அந்த என்ன சொல்லுவாங்க, இங்க வராத அப்படி பல கட்டுப்பாடு விதிப்பாங்க. அதனால இதை மாற்றி அமைக்கணும்னு இந்து முன்னணி
மயிலாப்பூர் கோயில கலாச்சார மையம் அந்த இடத்துல கட்டப்படும் சொல்றது இன்னைக்கு பாத்தீங்கன்னா நீதிமன்றமே சொல்லுது, விதிகளின்படி தான் நீ திட்டத்தை செய்யணுங்க.
கோயில்
அதே போல வடலூர் ராமலிங்க சுவாமிகள் அங்கேயும் வந்து உள்ளூர் மக்கள்
கண்டிக்கின்ற வடலூர் ராமலிங்கருடைய இதுல கட்டக்கூடாது, இந்து முன்னணி வன்மையாக கண்டிக்கின்றது. கோயில் ஒரு கலாச்சாரமான மையம், பரதநாட்டியம் இது மாதிரி விஷயங்கள்லாம் நடத்தணும், ஆன்மீக கல்வி கொண்டு வரணும். இதை விட்டு வேற என்னென்னமோ எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்து முன்னணி அதையெல்லாம் கண்டிக்கும்.
மயிலை மயிலை ஏறக்குறைய 5000 கோடி ரூபாய் மதிப்பு நிலத்தை நான் மீட்டுட்டேன் இப்ப சேகர் பாபு தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு.
நாம தொடர்ந்து அது கோயில் இடத்துக்கு சொல்லிடுறோம்.
இப்ப வந்து எங்க ஆட்சி வந்த பின்னால் 1500 கோடி.
தொடர்ந்து என்ன சொல்றோம்னா, அந்த நம்முடைய சேகர்பாபுக்கு நீங்க ஒரு எங்களை சந்திக்கிறதுக்கு ஒரு தேதி கொடுங்க. எந்தெந்த மாவட்டங்கள்ல எவ்வளவு ஏக்கரா கோயிலிடம் இருக்கு நாங்க லிஸ்ட் தர்றோம், நீங்க அதை எடுக்கணும் அப்படி பத்திரிகை வாயிலாகவும் பொதுக்கூட்டங்கள் வாயிலாகவும் பல தடவை சொல்லியாச்சு. இது வரைக்கும் எந்த விதமான பதிலும் வரல. அப்படி கூப்பிட்டாங்கன்னா எங்கெல்லாம் எடுக்க வேண்டி இருக்குது, அரசியல்வாதி எந்தெந்த அரசியல்வாதி கட்சி கையில் இருக்குது, இதெல்லாம் நாங்கள் கொடுக்க தயாரா இருக்கிறோம். சும்மா அங்க எடுத்தா இங்க எடுத்திருக்காங்க, வெள்ளை அறிக்கை கொடுக்கணும், எங்க எடுத்திருக்காங்க, அந்த எடுத்த இடத்துல என்ன பண்ணியிருக்காங்க, அதுக்கான ஏற்கனவே குத்தகை கொடுத்திருந்தாலும் அந்த குத்தகையெல்லாம் வசூல் பண்ணாங்களா, வாடகை வசூல் பண்ணாங்களான்னு கேள்வி இருக்குது. இதுக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
இல்ல, வெள்ளை அறிக்கை புஸ்தகமாவே போட்டு வெளியிட்டு இருக்காரு அவர் தான்.
இல்ல, அதுக்கான இல்ல, நாம கேட்ட கேள்வி,
எவ்வளவு மீட்டர் புஸ்தகமாவே இருக்குது, ஹெச்ஆர்எஸ் சைட்ல இருந்து பாருங்கன்றார் அவர் தான்.
நான் கேட்டது இதெல்லாம் இல்ல, அப்படி இருந்தா எங்களை காமி சொல்லுங்க. புத்தகம் எவ்வளவு வசூல், 100 ஏக்கரா எடுத்திருக்கான், 5000 ஏக்கரா எடுத்திருக்கான், அதெல்லாம் குத்தகை கொடுத்தீங்கன்னா அந்த வசூல்லாம் பண்ணீங்களா, என்ன பண்ணீங்க, கடை வாடகை கொடுத்தா அந்த வாடகைகள் என்ன ஆச்சு, வசூல் பண்ணீங்களா, இதெல்லாம் எங்களுக்கு காமிச்சா சந்தோஷம், நாங்கள் பாராட்டுறோம். அப்படி இல்லை.
சரி, இந்த தேர்தல் இந்து முஸ்லீமுக்கு இடையே பெரிய பிளவை ஏற்படுத்துவாங்க பிரதமர் தொடர்ந்து பேசிட்டு இருக்காருன்னு குற்றச்சாட்டு வருதுங்களா? அதை பிரதமர்.
யாரு அதாவது இந்து முன்னணி அரசியல் கட்சி இல்லை ஒண்ணு. பிரதமர் வந்து அப்படி பேசுன மாதிரி எங்களுக்கு தெரியல. பொதுவாக வந்து இவங்க தான் வந்து தனியா முஸ்லீமுக்கு ஒரு இடஒதுக்கீடு ஏதோ சொல்றாங்க. அவங்க பொது சிவில் சட்டம் வேணும்னு சொல்றார் பிரதமர். அதை இந்து முன்னணி ஆதரி பொது சிவில் சட்டம் வேணும் அப்படிங்கிறதுக்கு ஆதரவு. இவங்க வேணும்னு எதையோ சொல்லிட்டு இருக்காங்க. மோடி வந்தாருன்னா ஜனங்களுக்கு இடைஞ்சிருப்பாங்க, மோடி வரலைன்னா வரலை மக்களை பார்க்க வள்ளிப்பாங்க. அதாவது எதிர்ப்பான பிரச்சாரம் என்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாமே அவங்களாம் பிரிவினவாதிகள் அந்த கூட்டணியில் இருப்பவங்க.
உங்க அனுமானத்துல யார் ஆட்சிக்கு வருவா, எவ்வளவு சீட்ல வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு என்டிஏ இருக்குது அல்லது இந்தியா கூட்டணி?
அதாவது இன்னைக்கு இந்த 10 ஆண்டுகளை நடத்தக்கூடிய ஆட்சி எல்லா நாடுகளையுமே ஒரு கௌரவத்தை உருவாக்கி இருக்கின்றது. 370 சட்டத்தை தைரியமாக எடுத்திருக்காங்க. முத்தலாக் சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. இன்னும் பொது சொல்றதுக்கான முயற்சி பண்றாங்க. இப்ப ஆட்சிக்கு வந்தாங்கன்னா நிச்சயமா எடுப்பாங்க என்று இந்து முன்னணி நம்புகின்றது. அதனால் இந்த ஆட்சி நல்ல ஆட்சி, அவங்க வரணும், ஜெயிப்பாங்க.